அனன்யா அவனை பார்த்து முறைத்துக் கொண்டே இருக்க அதை பார்த்த டேவிட், ஹேய், உங்ககிட்ட தான் கேக்குறேன், யாரை கேட்டு உள்ள வந்த என்று கேட்டான். சார், நான் இங்க நியூவா ஜாயின் பண்ணியிருக்கேன். சில மாற்றத்துக்காக உங்களோட சைன் சில டாக்குமெண்ட்ல வேணும், அதை வாங்க வந்தேன் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட டேவிட்டுக்கு கோபம் வந்தது. ஆனால் நியூ எம்ப்ளாயி ஒருவள் வந்திருக்கிறாள் என்றால் அது நிச்சயம் கம்பெனிக்கு பின்னால் இருக்கும் பெரிய முதலாளியால் தான் நடந்திருக்கும் என்பதை உணர்ந்தவன் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்ட தைரியமில்லாமல் அவளை பார்க்க அனன்யாவோ சாவகாசமாக அங்கிருந்த சேரில் அமர்ந்தவள், சார், நீங்க எனக்கு சைன் மட்டும் பண்ணி தந்தீங்கன்னா நான் இங்கிருந்து போவேன், இல்லனா நான் உங்களை இன்னும் தொந்தரவு பண்ண வேண்டியது வரும் என்று கால் மேல் கால் போட்டு சொன்னாள். அதை கேட்ட டேவிட் கோபம் கொண்டாலும் அவன் மனம் இன்னும் சத்யாவின் பக்கம்தான் இருந்தது. அதனால் அனன்யாவை அங்கிருந்து அனுப்ப நினைத்தவன் வேறு எதுவும் சொல்லாமல் டாக்குமெண்டையும் சைன் செய்து முடித்தான். அதை பார்த்து நக்கலாக சிரித்த அனன்யா டேவிடை வெறுப்பேற்றுவது போல நன்றி சொன்னாள். அதை பார்த்த டேவிட் அவள் அங்கிருந்து செல்வாள் என்று நினைக்க அனன்யாவோ அங்கிருந்த சோஃபாவை பார்த்தவள், இங்கென்ன எல்லாம் ஒரே குப்பையா இருக்கு என்று சொல்லி அந்த சோஃபாவில் இருந்த பேப்பரை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டாள். அதையெல்லாம் பார்த்த டேவிட், ஏய், உங்களுக்கு இங்க கிளீன் பண்ற வேலையெல்லாம் கொடுக்கல, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, ஹெல்ப் பண்ணா thanks கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க, பரவாயில்ல, அப்ப ஓகே, நான் இங்கிருந்து போறேன் என்று சொன்னாள். அதை கேட்ட டேவிட் சற்று நிம்மதியடைய சத்யாவிற்கும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவன் அனன்யா தன்னை காப்பாற்றுவாள் என்று நினைத்தான். இப்போ அவளே செல்கிறாள் எனும் பொழுது அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. இதற்கு மேல் டேவிட் தன்னை ஏதாவது செய்ய நினைத்தால் அவனை கொலை செய்யலாம் என்று நினைத்தான் சத்யா. ஆனால் அதன் பிறகு அவன் எதிர்காலம் என்ன ஆகும் என்ற கவலை அவன் மனதில் இருந்தது. சில அடிகள் எடுத்து வைத்த அனன்யா பிடித்து வைத்த பிள்ளையார் போல அமைதியாக நிற்கும் சத்யாவை திரும்பி பார்த்தாள். ஏய், நீ அங்க நிக்கிற, என் கூட வா என்று அழைத்தாள். அவள் அப்படி சொன்னதும் சத்யா அதிர்ச்சி அடைந்தான். அவனுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்றே தெரியவில்லை. அதே நிலையில்தான் டேவிடும் இருந்தான். ஏய், என்ன சொல்ற நீ? அவ எதுக்காக உன் கூட வரணும் என்று கேட்டான் டேவிட். அடடா, நான் தான் நியூ எம்ப்ளாயி, எனக்கு சத்யாவை தான் அசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்நேர விஷயம் வந்திருக்குமே பாஸ், இதெல்லாம் தெரிஞ்சும் ஏன் இப்படி லூசு மாதிரி கேள்வி கேக்குறீங்க என்று முகத்திலிருந்த புன்னகை மாறாமல் கேட்டாள் அனன்யா. ஏய், என்ன சொல்ற நீ? தெரிஞ்சுதான் பேசுறியா? சத்யா என் ஆளு, அவனை எப்படி நீ வந்து உன் டீமுக்கு கூட்டிட்டு போவ? அதுக்கு நான் எப்படி சம்மதிப்பேன் என்று கேட்டான் டேவிட். அவன் குரலில் கோபம் என்பது அப்பட்டமாக தெரிந்தது. அதை பார்த்த அனன்யா, யாரா இவன் காமெடி பீஸு என்று மனதிற்குள் நினைத்தவள், இங்க பாருங்க மிஸ்டர், தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. நீங்களும் சத்யாவை என் டீமுக்கு அனுப்ப ஓகே சொல்லிதான் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிருக்கீங்க. அதுவும் ஒரு காப்பி இல்ல, பல காப்பி சைன் பண்ணிருக்கீங்க.
என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட டேவிட், ஹே, நீ என்ன ட்ரிக் பண்ணிட்ட, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் என்று சொன்னான். அட, நீங்க என்ன சார் இப்ப ஒத்துக்கிறது? அதான் சைன் பண்ணிட்டீங்களே, அதோட நான் உங்களை ஏமாத்தல. நான் முன்னாடியே மாற்றத்துக்காக தான் இந்த சைன் வாங்குறேன்னு சொன்னேன். நீங்க கண்டுக்கல, அதுக்கு நான் என்ன பண்றது சார் என்று கேட்டாள் அனன்யா. அதை கேட்ட டேவிட் தான் ஆசையில் எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை செய்து இருக்கிறோம் என்று நினைத்து நொந்து கொண்டான். ஆனாலும் அவன் இந்த விஷயத்தை அப்படியே விடுவதாக இல்லை. அவன் சத்யா மீது நீண்ட நாளாக கண் வைத்துள்ளான். அதனால் அனன்யா வந்து அழைத்ததும் அவனால் சத்யாவை விட்டுக் கொடுக்க முடியாது. அதே நேரம் அனன்யாவிடம் தன்னுடைய கோபத்தை காட்ட முடியாதவன் சற்று பொறுமையாக, மிஸ் அனன்யா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. என்னதான் கம்பெனி கான்ட்ராக்ட் சைன் பண்ணி இருந்தாலும் நான் இவனை ரொம்ப நாளா கைட் பண்ணுறேன். சோ என்கிட்ட இருந்து இவனை சடனா எடுத்துக்கிட்டு போனா அது நியாயமா இருக்குமா என்று கேட்டான். அவன் குரலை மிகவும் பவ்யமாக மாற்றி பேசினான் டேவிட். அதை கேட்டவள், அனன்யா, இவன் விட்டா முதல கண்ணீர் கூட வடிப்பான், நம்பிடாத என்று மனதிற்குள் நினைத்தவள், மிஸ்டர் டேவிட், கொஞ்சம் ப்ரொஃபஷனலா பேசுங்க. நீங்க பாச காமிச்சு பிரியக்கூடாதுன்னு நினைக்க இவர் உங்க சொந்தம் இல்ல. நம்ம இங்க வேலை பார்க்க வந்திருக்கோம். லீட் தான் எனக்கு சத்யாவை அசைன் பண்ணதா சொன்னாரு. உங்களுக்கு வேணும்னா நீங்க அவர்கிட்ட போய் பேசிக்கோங்க என்று சொன்னாள். அதை கேட்ட டேவிட் என்ன சொல்வது என்று தெரியாமல் மௌனமாக அவனை பார்த்த அனன்யா, உங்களுக்கு சொல்றதுக்கு வேற எந்த விஷயமும் இல்லனா நாங்க இங்கிருந்து கிளம்புறோம் என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா நிம்மதி அடைந்தவன் அனன்யாவுடன் செல்ல போக அவர்கள் முன்னால் வந்து தடுத்த டேவிட், அனன்யா, நீங்க நினைக்கிற மாதிரி இது ஒன்னும் சாதாரண விஷயம் இல்ல. அப்படியெல்லாம் நீங்க சத்யாவை கூட்டிட்டு போக முடியாது. வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் நான் பேசணும் உங்ககிட்ட என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, ஓகே, நான் வெயிட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். அவள் என்ன ஆனாலும் சத்யாவை தனியாக விட்டு செல்ல விரும்பவில்லை. அவள் செல்லாமல் அங்கேயே அமர்ந்ததை பார்த்து இன்னும் கடுப்பான டேவிட் போனில் பேச ஆரம்பித்தான். அனன்யா அங்கிருந்த பிளாஸ்கில் இருந்த டீயை ஊற்றி குடித்தவள் சத்யாவை பார்த்தாள். அவன் கையிலிருந்து ரத்தம் வந்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பு உடைந்த கண்ணாடி பொருளால்தான் அவனுக்கு அந்த காயம் ஏற்பட்டிருந்தது. வாழ்க்கையே காயமாக இருக்கும் பொழுது அவனுக்கு அந்த வலி பெரிதாக தெரியவில்லை. ஆனால் அனன்யாவால் அவனை அப்படி விட முடியவில்லை. இங்க பாருப்பா, உன் கையிலிருந்து ரத்தம் வருது, அதுக்கு மருந்து போடு என்று சொன்னவள் தன்னுடைய பேக்கிலிருந்து பேண்டைட் எடுத்து கொடுத்தாள். அதை பார்த்த சத்யா அவள் கையிலிருந்த பேண்டைட் வாங்கி போட்டான். அவன் வேறு எதுவும் சொல்லவில்லை. அவன் கவனம் முழுக்க டேவிடின் போன் மீதுதான் இருந்தது. டேவிடின் முகம் போனின் அந்த பக்கத்தில் சொன்னதை கேட்டதும் கருத்து போனது. அதை பார்த்த அனன்யா இதுதான் நடக்கும் என்று யூகித்தவள், மிஸ்டர் டேவிட், உங்களுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் தெரிஞ்சிடுச்சுன்னா நான் இப்ப சத்யாவை கூட்டிட்டு போறேன். இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது தெரியணும்னாலும் சொல்லுங்க என்று சொன்னாள். அதை கேட்ட டேவிட் அமைதியாக இருக்க, சத்யா வாங்க போலாம் என்று அவனை அழைத்துக் கொண்டு செல்ல போனாள் அனன்யா.
அப்பொழுதும் அவளை தடுத்த டேவிட், அனன்யா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன் என்று சொன்னான் டேவிட். அவன் குரலை கேட்கவோ இல்லை அவன் முகத்தை பார்க்கவோ அனன்யாவிற்கு சுத்தமாக விருப்பமில்லை. ஆனாலும் அவள் அதை செய்தாள். இங்க பாருங்க அனன்யா, சத்யா ரொம்ப டேலண்டடான பையன். அதனால நீங்க அவன் கூட ஒர்க் பண்ண ஆசைப்படுறீங்க, எனக்கு புரியுது. ஆனா நான் அவனை இத்தனை நாள் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். சோ என்னால இவனை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க முடியாது. சோ நீங்க என்கிட்ட இருக்க மத்த பெஸ்ட் ஆர்டிஸ்ட எடுத்துக்கோங்க. நான் வேணும்னா உங்களுக்கு ஆக்டர் திலீபனை தரேன் என்று சொன்னான். அதை கேட்டு ஆச்சரியமடைந்த அனன்யா, நிஜமாவா சொல்றீங்க என்று கேட்டாள். அனன்யா ஏற்கனவே டேவிட் வைத்திருக்கும் ஆர்டிஸ்ட் பற்றியெல்லாம் படித்து இருந்தாள். அவன் குரூப்பில் இருப்பதிலேயே திறமையானவன் திலீபன் தான். அவனை விட்டுத் தருகிறேன் என்று டேவிட் சொல்வதை அனன்யாவால் நம்ப முடியவில்லை. திலீபன் டேவிடின் சொந்தக்காரன். அதனால்தான் திலீபனை முன்னேற்ற நிறைய மெனக்கெட்டு இருந்தான் டேவிட். அதை கேட்ட சத்யாவிற்கு தான் அதிர்ச்சியாக இருந்தது. அவன் அனன்யா தன்னை காப்பாற்றுவாள் என்று நம்பினான். ஆனால் அது ஒன்றும் அவ்வளவு அவசியமில்லையே. என்ன இருந்தாலும் திலீபன் நல்ல ஃபேமஸ் ஆர்டிஸ்ட். எந்த ஏஜென்டாக இருந்தாலும் இந்த வாய்ப்பை தவறவிட மாட்டார்கள். அதனால் அவன் பெரிதாக சோகத்தை காட்டிக்கொள்ளவில்லை. ஆனாலும் டேவிடால் சத்யாவின் மனதை புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் முகத்தில் ஒரு கொடூரமான புன்னகை தோன்றியது. அதே நேரம் அனன்யா டேவிடை பார்த்தவள், மிஸ்டர் டேவிட், நீங்க கொடுத்த டீல் உண்மையாவே நல்லா இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு இது வேண்டாம். நீங்க உங்க ஆட்களையே வச்சுக்கோங்க. எனக்கு சத்யா மட்டும்தான் வேணும் என்று சொன்னாள். இங்க பாருங்க அனன்யா, நான் உங்ககிட்ட நல்லா பேசுறேன்னு நீங்களே உங்களை பெருசா நினைக்காதீங்க. நான் இந்த கம்பெனில எவ்ளோ பெரிய ஆள் தெரியுமா? என்ன பகச்சுக்கிட்டு உங்களால ஒன்னும் பண்ண முடியாது என்று வீரவசனம் பேசினான் டேவிட். அப்படியா? என்னால ஒன்னும் பண்ண முடியாதா? மிஸ்டர் டேவிட், என்னால என்ன பண்ண முடியும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களால என்ன பண்ண முடியும்னு நீங்க முடிஞ்சா காட்டுங்க என்று சொன்னாள் அனன்யா. அவள் அப்படி பேசியதும் டேவிடின் தன்மானம் தூண்டிவிடப்பட்டது. அவன் சத்யாவை பார்த்து, சத்யா, இத்தனை நாள் நான் தான் உன் கூட இருந்திருக்கேன். இப்ப புதுசா வந்த பொண்ண நம்பி போக போறியா, இல்ல நீ என் கூடவே இருக்க போறியா என்று கேட்டான். அதை கேட்ட சத்யா, உன்னை தவிர நான் வேற யார வேணும்னாலும் தைரியமா ஃபாலோ பண்ணுவேன் என்று சொன்னான். அதை கேட்ட டேவிட் ஆச்சரியம் கொள்ள அனன்யா சத்யாவை அழைத்துக் கொண்டு பெருமையாக வெளியே வந்தாள். வெளியே வந்த சத்யா வேண்டும் என்றே கதவை அறைந்து சாத்தினான். அதை பார்த்த டேவிட், இப்படி திமிரா பண்ணிட்டு போனா நிச்சயம் அனுபவிப்பீங்க என்று கத்தினான். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் இருவரும் கொஞ்சம் கூட கண்டுகொள்ளவில்லை. அனன்யா அவனை தன்னுடைய கேபினுக்கு அழைத்து சென்றவள் அவனை சேரில் அமர்த்திவிட்டு கையில் மருந்து போட ஆரம்பித்தாள்.
எப்பவும் கையில அடிபட்டா மருந்து போட்டுக்கோ. எல்லா நேரமும் நான் என் ஆர்டிஸ்ட் காயத்தோட இருக்கிறத விரும்ப மாட்டேன் என்று சொன்னாள். அவனுக்கு மருந்து போடும்போதுதான் சத்யா எவ்வளவு அழகாக இருக்கிறான் என்று அவளுக்கு புரிந்தது. முன்பு இருந்ததை விட அவன் இப்பொழுது இன்னும் அழகாக இருப்பதாக உணர்ந்தாள். அவன் மட்டும் நடந்து சென்றால் ரோட்டில் செல்லும் அனைவரும் அவனை திரும்பி பார்ப்பார்கள். அப்படிப்பட்டவன் இப்படி இருப்பது அவனுக்கு வித்தியாசமாக இருந்தது. அவனுக்கு மருந்து போட்டவள், சத்யா, நான் உன்னோட ஏஜென்ட் இனிமே. சோ நீ நான் என்ன கேட்டாலும் வெளிப்படையா பதில் சொல்லணும். அதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். நான் உன்கிட்ட சில விஷயம் கேட்கவா என்று கேட்டாள் அனன்யா. அதை கேட்டவன் சரி என்றான். உன் வயசு என்ன என்று கேட்டாள் அனன்யா. 22 என்று சொன்னான் சத்யா. அதன் பிறகு அவள் ராசி, நட்சத்திரம், கேர்ள் ஃபிரெண்ட் எல்லாம் கேட்டாள். அவனும் பதில் சொன்னான். அதையெல்லாம் கேட்டவள், சரி, பெட்ரூம் சீன்ல நடிச்சிருக்கியா என்று கேட்டாள். இப்படி ஒரு கேள்வியை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இருந்தாலும் தன்னை சமாளித்தவன், நான் பெட்ரூம் சீன்ல இதுவரைக்கும் நடிச்சதில்ல என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, உண்மையாவா என்று கேட்டாள். ஆமா என்று சொன்னான் சத்யா. அப்படி சொல்லும் பொழுதே அவன் முகம் சிவந்தது. அதை வைத்தே அனன்யா அவன் எந்த அளவுக்கு இன்னசென்ட் என்று புரிந்து கொண்டாள். அதே நேரம் டேவிட் அவனை எந்த அளவுக்கு தொந்தரவு செய்திருப்பான் என்று அவளால் யூகிக்க முடிந்தது. சரி, ஓகே, அப்புறம் உங்க ஃபேமிலி பத்தி சொல்லு என்று சொன்னாள் அனன்யா. எங்க அம்மா அப்பா டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. நான் இப்போ என் தங்கச்சி அம்மு கூட இருக்கேன் என்று சொன்னான் சத்யா. இப்ப புரியுது. இந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ண பெரிய ஃபேமிலி இல்ல, அதான் அந்த பெருச்சாலி தன்னோட வேலைய காட்ட பார்த்திருக்கான் என்று நினைத்தவள் அதன் பிறகு அவனுடைய வேலையை பற்றி கேட்டாள். அதை கேட்டதும் சத்யா கோபம் கொண்டான். ஏனென்றால் கடந்த சில நாளில் அவனுக்கு எந்த வேலையும் டேவிட் கொடுக்கவில்லை. இப்படிதான் 2 வருடமாக செய்து கொண்டிருக்கிறான். அதை அனன்யாவிடம் சொன்னான். ஆமா, இங்க உனக்கு வேலை சரியா இல்ல, செலவுக்கு என்ன பண்ணுவ நீ என்று கேட்டாள் அனன்யா. அதுவா, நான் ஏதாவது கிடைக்கிற பார்ட் டைம் ஜாப் பண்ணுவேன் என்று சொன்னான் சத்யா. அதை கேட்ட அனன்யா, ஆமா, நீ எதுக்கு பார்ட் டைம் ஜாப்லாம் பண்ற? கம்பெனி தான் பேசிக் சேலரி ப்ரொவைட் பண்றாங்களே என்று கேட்டாள் அனன்யா. அதை கேட்ட சத்யா எதுவும் சொல்லவில்லை. அவன் முகத்தை பார்த்தே யதார்த்தம் உணர்ந்த அனன்யா கோபமாக டேவிட்டிற்கு அழைத்தாள். அவன் அனன்யாவின் நம்பரை வைத்திராததால் அனன்யாவின் போனை உடனே எடுத்தான். உடனே கோபமான அனன்யா, மிஸ்டர் டேவிட், நீங்க என் ஆர்டிஸ்ட் சத்யாவுக்கு கொடுக்காம விட்ட பேசிக் சேலரிய உடனே செட்டில் பண்ணுங்க. இல்லனா நான் இந்த விஷயத்த ஹையர் அபிஷியலுக்கு கொண்டு போவேன் என்று சொன்னாள். ஏய், உனக்கு என்னடி அவ்ளோ திமிரு? வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், ஓவரா துள்ளுற. ஒழுங்கா பிழைச்சு போ, இல்லனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, உன் இஷ்டம், அப்புறம் வருத்தப்படாத என்று சொல்லி போனை கட் செய்தாள். அவள் போனை கட் செய்த அடுத்த 10வது நிமிஷம் போன் வந்தது. டேவிட் தான் அழைத்தான். டேவிட் உடனே, ஏய், என்னடி நீ ஓவரா பண்ற? ஆள் தெரியாம மோதுற, அப்புறம் காணாம போயிடுவ என்று சொன்னாள். அதை கேட்ட அனன்யா, டேய், உன்னால முடிஞ்சத பாருடா என்று கெத்தாக சொன்னாள்.
டேவிடின் மிரட்டலை ஒரு பொருட்டாக கூட மதிக்காத அனன்யா போனை கட் செய்துவிட்டு சத்யாவை பார்த்து, இங்க பாரு சத்யா, உனக்கு லாஸ்ட் இயர் தராத சேலரி எல்லாம் நான் கிளியர் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள்ல அது உனக்கு வந்துடும் என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா சற்று நிம்மதியடைந்தான். சத்யாவின் சகோதரி ட்ரீட்மெண்டிற்கு நிறைய பணம் தேவைப்படும். சத்யாவின் ஒரு வருடத்திற்கான மொத்த பேஸ் சம்பளம் 3,50,000 தான். அதை வைத்துக் கொண்டு அவனால் மொத்த பிரச்சனையும் தீர்க்க முடியாதுதான். ஆனால் இப்பொழுது அவன் இருக்கும் நிலையில் அது பெரிதும் உதவி செய்யும். என்னதான் அவன் பெரிதாக மற்றவர்களிடம் பேசாமல் இருந்தாலும் அனன்யா செய்த இந்த உதவி அவன் மனதை தொட்டது. அவன் அவளை அமைதியாக பார்த்து thanks என்று சொன்னான். இதுக்கெல்லாம் நீ thanks சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இது என் வேலை. இனிமே நீ என்ன சாப்பிடணும், என்ன ட்ரெஸ் போடணும், எங்க தங்கணும், என்ன போஸ்ட் பண்ணணும்னு நான் தான் சொல்லுவேன். அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். அதோட உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கூட நீ என்கிட்ட சொல்லிடலாம், நான் அதை சரி பண்ணி வச்சிடுவேன். இப்போ நான் சொன்னதுல எல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லனா நம்ம நல்ல டீமா இருக்கலாம் என்று சொன்ன அனன்யா அவன் முன்பு தன்னுடைய கையை நீட்டினாள். அவளை பார்த்தான் சத்யா. டேவிட் போன்ற ஒரு அரக்கனுடன் இருந்த பிறகு அவனுக்கு அனன்யா பார்க்க தேவதை போல தெரிந்தாள். அவன் அவளை பார்த்து மெல்ல கையை நீட்டினான்.